ஃபோக்லேண்டில் இருக்கிற இன்னொரு ஹாஸ்டல் நான் பார்க்க போகிறோம். இதுவும் ஒரு அரண்மனை தான், ராணி இருந்த ஒரு அரண்மனை உண்டு. வாங்க உள்ளுக்குள்ளே போவோம், போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லி. இது வெளியில் ஒரு இன்ஃபர்மேஷனும் பார்க்கக்கூடிய மாதிரி இல்லை, பட் இது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருக்குது. இடத்துல பேர் மட்டும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த பாருங்கள், இதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். உள்ளுக்குள்ளே போகலாம், போய் பார்க்கலாம். நான் நினைக்கிறேன் டிக்கெட் உள்ளே போய் தான் எடுக்க வேண்டியிருக்கும். பார்க்கலாம் என்னென்னு சொல்லி. இதுதான் entrance. No, it's fine. You can carry on. It's fine. I'm taking this video. It's fine. <laughs> Thank you. Sorry. <laughs> Yeah, பாருங்க ஒரு வியூ. <laughs> ரெண்டு ஸ்காட்லாண்ட் பீப்புள் இருந்தாங்க. அவங்க ஃபோட்டோ எடுக்க வலிக்கிட்டாங்க, நான் வீடியோ எடுத்தேன். வெளி வியூ வந்து பார்க்குறதுக்கு சரியான பழமையான ஒரு கட்டம் உண்டு. பார்ப்போம் உள்ளுக்குள்ள என்ன இன்ஃபர்மேஷன் கிடைக்கிது பார்ப்போம்.
I'm afraid our last admissions is now So you can still get into the garden through the gift shop once the palace is now closed, I'm afraid. Sorry about that.
It's 4:15.
The last admissions is 4:15 because the guides have to go home and we have to clean everything.
All right.
So yeah, just on the side it says 4:15. But you can still get into the gardens via the gift shop.
Okay.
Okay, it's fine. So yeah, anyway, இது எங்களுக்கு இன்றைக்கு பார்க்க இயலாது. என்னென்னு சொன்னால் டைம் போயிட்டு அதில் க்ளோஸ் பண்ணிட்டாங்களே. இதுக்கு வாரண்டு சொன்னால் என்ன டைம் இப்போ? க்ளோசிங் டைம் வந்து 4க்கு க்ளோஸ் பண்ணுறாங்க. 4:15 ஆயிட்டு. அப்படி யாரும் நீங்கள் பார்க்க வரேன்னு சொன்னால் ஏர்லியாக நீங்கள் வரணும், வந்தால் தான் பார்க்கலாம். ஆல்ரெடி நான் ஒரு ராணி அரண்மனை வந்து உங்களுக்கு காட்டிட்டேன். பட் அந்த ஷேப்பில் தான் இதுவும் இருக்கும். பரவாயில்லை, நீங்கள் யாரும் இந்த இடத்துக்கு வாரதாக இருந்தால் நாளுக்கு முதல்ல என்ன 11 AM to 5 PM தான் போட்டிருக்காங்க ஓப்பனிங் ஹவர்ஸ். எனிவே அவங்க க்ளோஸ் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. என்ன டைம் இப்போ? 5 ஆயிடுச்சுதா?
4:16.
அந்த போட்டிருக்காங்க. Yes, yeah, 4:15 closing time. Yeah, 4:15க்கு முதல் நீங்கள் உள்ளே வரணும், இல்லைன்னா நீங்கள் இதுக்குள்ளே போக இயலாது. ஸோ நாங்கள் அதை இன்றைக்கு மிஸ் பண்ணிட்டோம், பார்க்க இயலாது. பக்கத்தில் இருக்க வேறு வியூஸ்களை பார்ப்போம். யாரும் அப்படி வார பிளேனாக இருக்கும் அந்த டைமுக்கு முன்னுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே பாருங்கள், வியூ இப்படி தான் இருக்குது. Okay guys, thank you. See you இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இன்னொரு வீடியோவில்.
காய்ஸ், ஃபோக்லாண்டில் இருக்கிற ஒரு அரண்மனையோட, ராணியோட அரண்மனையோட வெளி வியூ இப்படி தான் இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. சரியான பெருசு. ஆல்ரெடி நான் ஒரு காசல்ட் வீடியோ பண்ணியிருக்கிறேன். அதோட கம்பேர் பண்ணுவோம். அது வந்து ஒரு மவுண்டனில் இருக்குது. பட் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் மவுண்டனில் வேறு வெளி தோற்றம் இப்படி தான் இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு ட்ரை பண்ணோம். அது 4:15க்கு க்ளோஸ் பண்ணுறாங்க. அதால் ஃபுல்லாக பார்த்துக்கலாம் போயிட்டுது. பாருங்கள், என் மட்டும்தான் எடுக்கிறேன். இப்படி தான் இருக்கிற தோற்றம். சரியான பெருசு. இந்த இடத்துல இருக்கிற ஒரு அரண்மனை இதுவும் இதையும் பார்க்கலான்னு சொல்லி தான் வந்த நாங்கள். எனிவே பக்கத்தில் இருக்க இது சம்மந்தமான வேறு விஷயங்களை நான் இதில் அப்லோட் பண்ணி விட்றேன், பார்க்கலாம். இவ்வளவும் வந்து இது வந்து இந்த இடத்துல இருந்த ராணியோடைய அரண்மனை உண்டு. வேறு கேட் முன் பக்கம் இப்படி தான் இருக்குது. நிறைய டூரிஸ்ட் பீப்புள் தான் வந்திருக்காங்க பாருங்கள். பஸ்கள், கார்கள் எல்லாமே வந்து இது இங்கே வந்த ஆட்கள் தான் இருக்குது. நீங்களும் இந்த இடத்துக்கு பார்க்க வரேன்னு சொன்னால் 4:15க்கு முதல் உள்ளே வந்தீங்கன்னா உள்ளே விடுவாங்க. பிந்துனா இந்த இடத்த பார்க்குறதுக்கு டைம் இல்லை, அந்த ஸ்லாட்ஸ் எல்லாம் முடியுது. Okay, thank you.